பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க உடல் அப்படிங்கிறது வந்து ஹார்மோன்ஸ்னால நிறைய சேஞ்சஸ் வந்து வரும். ஸோ அவங்க ப்ரெக்னென்சி பீரியடில் ஹார்மோனல் சேஞ்சஸ்னால முகம் நல்லாவே பொலிவாக வந்து இருக்கும். இதுவே ஒரு 30 வயதுக்கு மேலே போகும் பொழுது உடலில் அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால முகத்தில் வந்து ஒரு வறட்சி தன்மை வந்து உண்டாகும். ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நெற்றி பகுதியிலையும் மூக்கு பகுதிகளையும் அதிகமான அளவு ஆயில் செக்ரேஷன் வந்து இருக்கும். மற்ற இடங்கள் எல்லாமே வந்து வறட்சி தன்மையோடு இருக்கும். ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால மூக்குக்கு கீழே இல்லை இந்த வாயை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து கட்டிகள் வந்து உண்டாகலாம். ஸோ அங்கே கருநீர திட்டுக்கள் வந்து உண்டாகலாம். சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கன்னங்களில் வந்து மங்கு மாதிரியான பிரச்சனைகள் வந்து உண்டாகலாம். ஸோ இந்த மாதிரி முகத்தில் உண்டாகக்கூடிய மாற்றங்களால் ஸோ முக அழகே வந்து குறையிறதுனால நிறைய பெண்கள் தன்னம்பிக்கை வந்து குறைய ஆரம்பிக்கிறது. 30 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய முகத்தை அழகாக வச்சுக்கிறதுக்கும் முகத்தில் நல்ல ஒரு ஹைட்ரேஷன் கிடச்சி முகம் நல்லா பொலிவாக இருக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாகாமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நம்மளுடைய முகம் அழகாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம்தான். ஏன்னா நம்ம முகம் அழகாக இருக்கும்போது நமக்கு தன்னம்பிக்கையும் வந்து அதிகமாக இருக்கும். முக்கியமாக இந்த ஒரு 30 வயதுகளில் இருக்கக்கூடிய பெண்களில் முகத்தில் உண்டாகக்கூடிய கருநிற திட்டுக்கள், திடீர்னு உருவாகக்கூடிய முகச்சுருக்கங்கள், இது மட்டும் இல்லாமல் ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால முகத்தில் உண்டாகக்கூடிய கட்டிகள், சில பேருக்கு வந்து அந்த வயதிலுமே வந்து பருக்கள் வந்து உண்டாகலாம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனையில் அவங்களுடைய முகத்தில் உண்டாகக்கூடிய பொலிவு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். வறட்சி தன்மை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. இதனால் ரொம்ப சீக்கிரமாக வயதான ஒரு தோற்றம் வந்து உண்டாக ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த மாதிரி 30 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய முகத்தை அழகாக வச்சுக்கிறதுக்கும் முகத்தில் நல்ல ஒரு ஹைட்ரேஷன் கிடச்சி முகம் நல்லா பொலிவாக இருக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த 5 வகையான மூலிகைகளை வந்து நம்ம வீட்டில் இருந்தபடியே பயன்படுத்தலாம். ஸோ அது என்னென்ன மூலிகைகள்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எதனால் நமக்கு இந்த முகத்தில் இந்த பொலிவு அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது, ஸோ முகத்தில் வந்து ஏன் அதிகமாக சுருக்கங்கள் உண்டாகுது, ரொம்ப சீக்கிரமாக ஏன் வயதான ஒரு தோற்றம் வருது அப்படிங்கிறதையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க உடல் அப்படிங்கிறது வந்து ஹார்மோன்ஸ்னால நிறைய சேஞ்சஸ் வந்து வரும். ஸோ அவங்க ப்ரெக்னென்சி பீரியடில் ஹார்மோனல் சேஞ்சஸ்னால முகம் நல்லாவே பொலிவாக வந்து இருக்கும். இதுவே ஒரு 30 வயதுக்கு மேலே போகும் பொழுது உடலில் அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால முகத்தில் வந்து ஒரு வறட்சி தன்மை வந்து உண்டாகும். ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நெற்றி பகுதியிலையும் மூக்கு பகுதிகளையும் அதிகமான அளவு ஆயில் செக்ரேஷன் வந்து இருக்கும். மற்ற இடங்கள் எல்லாமே வந்து வறட்சி தன்மையோடு இருக்கும். ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால மூக்குக்கு கீழே இல்லை இந்த வாயை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து கட்டிகள் வந்து உண்டாகலாம். ஸோ அங்கே கருநீர திட்டுக்கள் வந்து உண்டாகலாம். சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கன்னங்களில் வந்து மங்கு மாதிரியான பிரச்சனைகள் வந்து உண்டாகலாம். ஸோ இந்த மாதிரி முகத்தில் உண்டாகக்கூடிய மாற்றங்களால் ஸோ முக அழகே வந்து குறையிறதுனால நிறைய பெண்கள் தன்னம்பிக்கை வந்து குறைய ஆரம்பிக்கிறது. ஸோ இதை சரி செய்யக்கூடிய 5 மூலிகைகள் என்னென்னா, முதல்ல நம்ம அமுக்குரா வந்து எடுத்துக்கலாம். இந்த அமுக்குரா அப்படிங்கிறது வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து குறைக்கக்கூடியது.
அதே சமயத்தில் நம்மளுடைய ஸ்கின்னுக்கு நல்ல எலாஸ்டிசிட்டியை வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ அதனால் அமுக்குராவை நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கும் போது ஸ்ட்ரெஸ்ஸோட அளவையும் வந்து குறைக்கும், நம்மளுடைய ஸ்கின்னையும் வந்து நல்லா ஒரு சுருக்கங்கள் இல்லாமல் அழகாக வந்து மாற்றும். ஸோ நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு அமுக்குரா சூர்ணத்தை நம்ம வெது வெதுப்பான பாலோட வந்து நம்ம சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த அமுக்குரா சூர்ணத்தை வந்து நம்ம தேன் கலந்து முகத்தில் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய சுருக்கங்கள் எல்லாமே வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ அடுத்ததாக நெல்லிக்காய். ஸோ நெல்லிக்காய் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. நம்ம ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், அது நல்லா ஹைட்ரேட்டடாக நல்லா ஈரப்பசையோடு இருக்கணும் அப்படின்னா அங்கே வந்து கொலாஜன் உற்பத்தி வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ அதுக்கு இந்த வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கக்கூடிய நெல்லிக்காய் எடுக்கும் பொழுது நமக்கு அந்த கொலாஜன் உற்பத்தியும் வந்து அதிகமாக இருக்கும். உடம்புல உண்டாகக்கூடிய ஆக்சிடேஷன் ப்ராசஸையும் வந்து இது குறைக்கும். ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். அதே மாதிரி இந்த நெல்லிக்காய் வந்து நம்மளுடைய முகத்துக்கு நல்ல பொலிவையுமே வந்து கொடுக்கும் நம்ம எக்ஸ்டர்னலாக வந்து யூஸ் பண்ணும்போது. இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா நம்ம ரெகுலராக நெல்லிக்காய் வந்து ஜூஸ் மாதிரி பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி உலர்ந்த நெல்லிக்காயை வந்து நம்ம பவுடர் ஆக்கி அது கூட தேன் இல்லைன்னா வந்து நம்ம பால் கலந்து முகத்தில் வந்து நம்ம போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ஸோ முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி இந்த கருநிற திட்டுக்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ மூன்றாவதாக வல்லாரை. இந்த வல்லாரை அப்படிங்கிறது நிறைய கொரியன் பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த வயதான தன்மையை வந்து குறைக்கிறதுக்காகவும் சுருக்கங்களை வந்து குறைக்கிறதுக்காகவும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய சில வேதிப்பொருட்கள் வந்து நம்ம முகத்துக்கு வந்து இந்த சுருக்கங்களை குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஃபைப்ரோபிளாஸ்ட் ஆக்டிவிட்டின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது இந்த கொலாஜன் உற்பத்தியை அதிகப்படுத்தி முகத்தை வந்து நல்ல ஒரு ஃப்ரிம்மா, அதாவது வந்து சுருக்கங்களோட தொய்வாக இல்லாமல் நல்ல ஒரு ஸ்டிஃபாக வைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம வல்லாரையை வந்து நெய்யோட சேர்த்து அதை காய்ச்சி அந்த நெய்யை வந்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம டபுள் பாயில் மெத்தடில் உருக்கி காலையில் வெறும் வயிற்றுல வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது இந்த முகத்தில் உண்டாகக்கூடிய சுருக்கங்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த நம்ம வல்லாரை நல்லா வந்து அரைச்சிட்டு இது கூட வந்து பால் சேர்த்து முகத்தில் வந்து நம்ம போட்டுட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி போடும்போதும் ஸ்கின் நல்லா டைட்டாக வந்து நமக்கு இருக்கும். அடுத்ததாக நம்ம அதிமதுரத்தை வந்து பயன்படுத்தலாம். ஸோ அதிமதுரம் முகத்துக்கு நல்ல ஒரு பிரைட்னஸை வந்து கொடுக்கக்கூடியது. நிறைய பேருக்கு இந்த மங்கு உண்டாகிறது, அதே மாதிரி வந்து வாயை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் கருநிற திட்டுகள் உண்டாகிறது, நெற்றி பகுதியில் வந்து சன்டர்ன் மாதிரி உருவாகிறது, இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து இந்த அதிமதுரத்தை வந்து பயன்படுத்தலாம். நிறைய ஃபேர்னஸ் க்ரீமில் இந்த அதிமதுரத்தை தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதிமதுரத்தை நீங்கள் உள்ளுக்கும் கால் டீஸ்பூன் அளவுக்கு ரெகுலராக உணவுக்கு அப்புறமா வந்து நம்ம எடுத்துக்கலாம். வெது வெதுப்பான வெந்நீரோட. இல்லை இந்த அதிமதுரத்தை நம்ம நலுங்கு மாவை வந்து தயாரிக்கும் போது அது கூட சேர்த்து வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லை இந்த அதிமதுரத்தை வந்து நம்ம பால் சேர்த்தோ இல்லைன்னா தேன் சேர்த்தோ ஃபேஸில் ஒரு பேக் மாதிரி வந்து நம்ம போடும்போது நம்ம முகத்துக்கு நல்ல ஒரு பொலிவை வந்து கொடுக்கும். அடுத்ததாக மஞ்சுட்டி வந்து நம்ம பயன்படுத்துறதுங்கிறது. இந்த மஞ்சுட்டி அப்படிங்கிறது ஒரு நல்ல பிளட் பியூரிஃபையர். நிறைய பேருக்கு இந்த 30 வயதுகள்லையுமே முகத்தில் வந்து பருக்கள் உண்டாகிறது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் உண்டாகிறதுக்கு எல்லாமே காரணம் நம்மளுடைய ரத்தத்தில் வந்து கழிவுகள் தேங்குறது தான். ஸோ அதனால் நம்ம வந்து மஞ்சிட்டியை கஷாயம் மாதிரி வந்து பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு பிளட்டை பியூரிஃபை பண்ணும். அதே மாதிரி நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸையும் வந்து இது சரி செய்யும். இதை எக்ஸ்டர்னலாகவும் நம்ம தேன் கலந்தோ இல்லை பால் கலந்தோ நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ஃபேஸ் நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதே மாதிரி நல்லா க்ளோவாகவும் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம அரிசி கழுவுன அந்த தண்ணியோட சேர்த்தும் நம்ம வந்து முகத்தில் போடும்போது நல்ல ஒரு க்ளோ வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இதையும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். 30 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வியல் முறைகளாலையும் அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகளாலையும் ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லையும் முகத்தில் வந்து சுருக்கங்கள் உண்டாகிறது, கட்டிகள் உண்டாகிறது, கருநிறத்திட்டுகள் உண்டாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது. ஸோ இதை சரி செய்கிறதுக்கு நம்ம அமுக்குரா வந்து பயன்படுத்தலாம், நெல்லிக்காய் வந்து பயன்படுத்தலாம், வல்லாரை, அதே மாதிரி அதிமதுரம், மஞ்சுட்டி, இந்த 5 மூலிகைகளையும் நம்ம உள்ளுக்கும் வெளியும் நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய முகம் வந்து அழகாக மாற ஆரம்பிக்கும். ஸோ இன்னைக்கு 30 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் முகத்தை அழகாக வச்சுக்கிறதுக்கான 5 மூலிகைகளை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Dr.ShreeVarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூலை மாதம் 4ஆம் வாரம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை திருவள்ளூரிலும், 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், 23ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 24ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 26ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், 28ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 30ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும் ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai.
Doctor Saraswathi, Salem. Doctor Mary Kalsa, Trichy. Doctor Abinasha, Thanjavur. Doctor Abina Mubisha, Madurai. Doctor Jebashin, Nagercoil. Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.